தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர் அளிப்பாராக. மீண்டும் ஒரு புதியதொரு நாள் புலர்ந்திருக்கிறது. இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், எங்கு செல்ல போகின்றோம், என்னென்ன செயற்பாடுகளை செய்ய போகின்றோம் என்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்திலே, உங்களுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ஆண்டவருடைய ஆசீரோடும் அருளோடும் எங்களுடைய கடமைகளுக்காக, எங்களுடைய பொறுப்புகளுக்காக, எங்களுடைய வேலைகளுக்காக, எங்களுடைய பணிக்காக நாங்கள் விரைந்து செல்லுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். பாருங்கள், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்றார், நாங்கள் கடவுளில் நம்பிக்கை கொண்டவர்களாக, இறைவனில் நம்பிக்கை கொண்டவர்களாக, உள்ளம் கலங்காதவர்களாக நாங்கள் இன்றைய இந்த நாளிலே மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ, எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல தயாராகுவோம். உள்ளம் கலங்க வேண்டாம் என்ற அந்த ஆண்டவருடைய வார்த்தை எங்களுடைய உள்ளத்திற்கு மன உறுதியை தருகின்றது, மன தெம்பை தருகின்றது, மன வலுவை தருகின்றது. ஏனென்றால் ஆண்டவரே சொல்லுகின்றார், என்னை பார்த்து உள்ளம் கலங்க வேண்டாம், நம்பிக்கையோடு இருங்கள். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறை நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக, இறை நம்பிக்கையோடு வாழும் உள்ளங்களாக, இறை நம்பிக்கையை எண்பித்து காட்டும் உள்ளங்களாக நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிக்க தயாராக வேண்டும். நாங்கள் இந்த நாளை துயிலெழும் பொழுது, ஆண்டவரே, இன்றைய நாள் எப்படி போகின்றதோ, என்ன கஷ்டம் வரப்போகின்றதோ, என்ன துன்பம் வரப்போகின்றதோ, என்ன வேதனை வரப்போகின்றதோ, எவற்றை நான் சந்திக்கப் போகிறேனோ என்ற ஏக்கங்கள், கலக்கங்கள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்றது. எல்லாவற்றையும் அறிந்துதான் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உள்ளம் கலங்க வேண்டாம். ஆக உள்ளம் கலங்காதவர்களாக நாங்கள் ஒவ்வொரு நம்பிக்கையோடு இயேசுவினுடைய பாதையிலே செல்ல தயாராக்குவோம். அவருடைய பாதையிலே சென்று இன்றைய இந்த நாளை நம்பிக்கை நிறைந்த நாளாக நாங்கள் மாற்றி, நம்பிக்கையின் சீடத்துவத்திலே நாங்கள் பங்கு கொண்டு நம்பிக்கையாளர்களாக ஒரு மாற்றம் பெற்று நம்பிக்கையின் மூலம் இறைவனை அனுபவிக்க நாங்கள் வழி செல்லுவோம். அன்னை மரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.